2 டம்ளர் பாசிப்பயிறு, 1 டம்ளர் ஜவ்வரிசி எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் வந்து அளவான தண்ணி வச்சு நீங்கள் வந்து ஒரு 5 விசில் வந்து விட்டு எடுத்துக்கோங்க. நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பாசிப்பயிறு பாயசம் தான் ரெடி பண்ண போகிறோம். சைட் பை வந்து நான் வெள்ளைப்பாகும் காய்ச்சி எடுத்துக்கிட்டேன். இந்த ரெசிபி வந்து எனக்கு கேரளா அம்மாச்சி வந்து எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. ஸோ அதை நான் கற்றுக்கிட்டு நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். ரெகுலராக நம்ம வந்து ஒரே ரொட்டீனில் வந்து நம்ம பாயசம் பண்ணிகிட்ருக்கும்போது இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக பண்ணும்போது ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், நல்லா ஒரு டிஃப்ரெண்ட் ஃபீல் இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நெய்யில் வந்து நான் முந்திரி அதுக்கப்புறம் ஏலக்காய் மட்டும் வறுத்துருக்கேன். ஏன்னா எனக்கு வந்து திராட்சை பழம் அவ்வளோக்கா பிடிக்காது சாப்பிட. ஸோ அதை வந்து நான் ஆட் பண்ணலை. வெந்து வந்தது பார்த்திங்கன்னா இந்த பதத்துக்கு இருக்கணும், ரொம்ப வாட்ரியாக இருக்கக்கூடாது. அந்த பருப்பு வந்து நமக்கு குழஞ்சி வந்துடக்கூடாது. அப்படி வந்துருச்சுன்னா நீங்கள் சாப்பிடும்போது பருப்பு தனியாகவும் தோல் தனியாகவும் இருக்கும். ஸோ இந்த அளவுக்கு மட்டும் நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இந்த டைமில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து பாகை வந்து ஆட் பண்ணணும், ஃபில்ட்ரு பண்ணி தான் ஆட் பண்ணணும். ஏன்னா நமக்கு ரொம்ப தூசி இருக்கும் வெல்லத்தில். ஸோ நீங்கள் கண்டிப்பாக வந்து இதை வந்து ஃபில்ட்ரு பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், என்னோடய இதிலே வந்து இவ்வளோ வந்து டஸ்ட்டு இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் கம்பல்சரி ஃபில்ட்ரு பண்ணி ஆட் பண்ணிவிட்டு ஒரு 5 or 10 minutes வந்து நீங்கள் சிம்மில் போட்டுருங்க. போட்டுட்டு நீங்கள் கொஞ்சம் இது சுண்டி வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு கரெக்டான பதத்தில் இருக்கும். இப்போ வந்து நம்ம வறுத்து வச்சுருக்கிற பயரையும் முந்திரி அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு தேங்காய் பால் வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை பால் காய்ச்சின பால் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் இந்த டைமில் ஆட் பண்ணிக்கலாம். நான் இது எதுவும் ஆட் பண்ணல. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் மக்களே. ரொம்ப டேஸ்டியான பருப்பு பாயாசம் ரெடி. பாய்.